நடக்கிற மூணாவது அண்டு நேடேவில் கடைசி second round match, bowl decider match, Vadugapatti versus Udaiyandipatti. ரெண்டு தரமான டீம் அப்படின்னு தான் சொல்லணும்.
உடையாண்டிப்பட்டி அணி துவக்கம்.
எப்படி பேசணும்னா ஸ்ட்ரைக்கில் கணேசன், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபு. கட்லா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் தெளிவான ஃபீல்டர் சங்கர் இருக்கார்.
சிறப்பாக ஸ்ட்ரெயிட்ல தரையோட தரையா அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
இங்க ஒரு ஃபீல்டு மிஸ்.
பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் போகலை, ஸ்டாப் ஆயிடுச்சு. 2 ரன் ஓடி இருக்காங்க ஃபர்ஸ்ட் பால்லையே. பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தவறு பண்ணியிருக்காரு. நல்ல கேதர் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஃபுல் டாஸ் பாலுங்க மிஸ் பண்ணியிருக்காரு Batsman.
கீப்பர் பாலை தடுத்து போட்டிருக்காரு.
No ball, height no leg umpire.
No ball plus ஃபைஸில் ஒரு ரன், மொத்தமாக 2 ரன். ஓனி பேட்ஸ்மேன் அந்த கட்லா ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ரீ ஹிட் பாலாகவும் அமையுது. அங்கே பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா தெளிவா போட்டிருக்காருங்க. ஆனா அருமையா அடிச்சிருக்காரு.
ஸோ ஃப்ரீ ஹிட் பாலில் ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு கட்லா.
பேக்ல பவுண்டரி.
இப்போ சேஞ்ச் அண்ட் அப் டு போயிட்டார் மணி. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஃப் சைடில் தெளிவா அடிச்சிருக்காருங்க.
அங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும்.
பவர் பிளேயர் சூப்பரா யூஸ் பண்ணிருக்காரு கட்லா.
குவாலிட்டியாக இருந்துச்சு. தெளிவாக கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
Back to back 4. கட்லா பேக்ல இருந்து
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலை உடம்புல பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபுல் டாஸ் பாலுங்க மிஸ் பண்ணியிருக்காரு கட்லா.
ஒரு ரன் குயிக்கராக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கர் சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அந்த பேட்ஸ்மேன் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக 2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா கால் பண்ணிட்டாரு.
தரையோட தரையா ஆடி இருக்காரு கணேஷ். ரெண்டா ரெண்டுக்கான முயற்சி. ஒரு ரன்
தெளிவாகவும் ஓட்டாங்க. இந்த பால் 2 ரன்.
ஈஸியா ஓடிட்டாங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. நல்ல கீப்பிங், டாட் பால். முதல் ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு படம் மணி, ஒரு சீனியர் பிளேயர்.
அடிச்சிருக்காருங்க ஆஃப்ல கவர்ஸ்ல
எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் வைக்கல, அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கட்லா.
பவுண்டரியை கிளியர் பண்ணிருச்சு.
செகண்ட் ஒன் இந்த முறை கொடுத்துருக்காரு.
லெக் சைடுல ஏறி அடிச்சிருக்காருங்க.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்க்கலாம். சசி விரட்டி போய்க்கிருக்காரு.
நாளா இங்க ஒரு ஃபீல்டர் பாலை விரட்டி வராரு.
நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங் அப்பட்
சூப்பரா கலெக்ட் பண்ணிருக்காரு. பாப்போம்.
2 ரன் ஓட்டாங்க.
குயிக் த்ரோங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. டாட் பால், 2 ஓடலை. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பாரு, தெளிவாக போட்டிருக்காரு.
முயற்சிக்கான ஒரு முயற்சி.
கீப்பரால் கேரி பண்ண முடியல அப்படின்னு காரணத்தினால பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க.
பந்து படலை, இருந்தாலும் ஒரு
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குத்துன இடத்துல போய் எடுத்தாரு.
லெக் சைடில் அழகா ப்ளே பண்ணியிருக்காருங்க கணேசன்.
அங்கே சசி இருக்காரு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா நல்ல ஃபீலிங் அப்படி நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
ரெண்டாவது ரெண்டுக்கான முயற்சி. ஒரு நல்ல த்ரோ.
இங்கே 2 ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். த்ரோ தெளிவாக அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல.
அழகா பின்னாடி தட்டி விட்டுருக்காருங்க. நாலா பவுண்டரியை கிளியர் பண்ணிருச்சு.
லக்கிலி இங்கே ஒரு பவுண்டரி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
4.
கணேசன் பேட்டில் இருந்த வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி.
கணேசன் பேட்ல இருந்து வர்ற 4.
ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி RMTCC. மூணாவது ஒரு பட கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு.
அழகா ஆஃப்ல கட் பண்ணியிருக்காருங்க.
அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. ராகுல் நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாரு.
இங்க சப்ஸ்டியூட் ஃபீல்டர் ராகுல்.
ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஃபுல் டாஸ் பாலுங்க. அழகா கணிச்சு அடிச்சிருக்காருங்க. இங்க ஃபீல்டர் வந்துட்டாரு.
சசி விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்துச்சு.
எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க.
ஆனால் பாலை ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. பவுண்டரி போக விடாமல் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
கிட்டத்தட்ட பவுண்டரி போக வேண்டிய பால் அருமையா ஸ்டாப் பண்ணிருக்காரு த்ரோ ஒரு
2 ரன். அங்கே பின்னாடி ராகுல் வந்துட்டார். 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை தட்டி விட்டு கேப்பில் ஓடி இருக்காரு.
அடிச்சிருக்காருங்க. ஆப்ல லெக்லே மடக்கி தரையோட தரையை அடிச்சிருக்காரு.
இதையும் ரெண்டாக மாற்ற பார்க்கலாம் பார்த்தா இங்கே சசி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்லேயே எடுத்து நல்ல த்ரோவாக இருந்தாலும் அடிக்க முடியல.
எக்ஸலன்ட் ஃபீல்டிங்க. பிடிச்சி அடிச்சிருந்தா அவுட்டு. நல்ல குயிக்கான த்ரோ.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவர் கீப்பர் தூக்கி அடிச்சிருக்காருங்க.
ஆனால் அங்கே ஒரு ஃபீல்டரை தெளிவாக வச்சுருக்காங்க அங்கே.
ஃபீல்டர் வந்துட்டு இருக்காரு. ஐயோ கேட்ச் மிஸ் பண்ணிருக்காருங்க கணேசனுக்கு.
ஆனால் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ நிற்க வச்ச ஃபீல்டருக்கு தான் பந்தை போட்டார். ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் முக்கியமான நேரத்தில். 2 ரன் ஓடி இருக்காங்க. பைஸில் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு.
பா மடக்கி அடிச்சிருக்காருங்க லெக்ல.
பால் ஃபாஸ்ட்டாக போகுது. அங்கேயும் இருக்காருங்க சசி. எங்கெல்லாம் பால் போகுதோ அங்கெல்லாம் சசி இருக்காரு.
இங்க ஃபீல்டர் சரியான ஃபீல்டர் அவங்க வச்சிருக்காங்க.
சங்கு சக்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ரன் எக்ஸலண்ட் த்ரோ.
ஒரு ரன். பட்டி அணியினர் ரெண்டு பேட்ஸ்மேனும் நல்லா செட் ஆயிட்டாங்க.
3 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. எந்த விக்கெட்டை இழக்காமல் உடையாண்டிப்பட்டி. நாலாவது ஓவர் போட சங்கர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சங்கர். ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸ்ட்ரா கவரில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க ஆஃப்ல.
அலட்சியமாக அடிச்சார். கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அங்கே பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு.
நாளா ஃபீல்டர் பின்னாடியே போயிட்டு இருக்காரு. பந்து
ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓ எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க.
சூப்பரான ஃபீல்டிங் அப்போ நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
அருமையா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஃபீல்டர் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். 3 ரன் ஓடி இருக்காங்க. அங்கே பேக்கப் வரல, தப்பு பண்ணிட்டாங்க.
ஐயோ த்ரோ, ஒரு 4 த்ரோ.
ஸோ நல்ல ஃபீல்டிங்கை போட்ட இங்கே வேஸ்ட்டு பண்ணிட்டாங்க பேக்கப் வராமல் அப்படின்னு தான் சொல்லணும்.
பேக்கப் ஆள் இல்லை.
4 ரன் ஓடியே எடுத்துட்டாங்க.
எத்தனை 2 ரன் ஓடி இருக்காங்களா?
கண்டிப்பாக டயர்டாக இருப்பாங்க. ஸோ இவ்வளோ நேரம் ஸ்ட்ரைக்கில் கட்லாக இருக்கார். செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க. மேல உச்சி பந்து ஏத்திருக்காரு.
அங்கே சந்தோஷ் விரட்டி வந்தார்.
ஐயோ
மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப் கொடுக்குறாங்க.
நல்லா வந்தார், விரட்டி வந்தார். ஆனா கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பால குறுக்க கொடுத்துருக்காரு.
அடிச்சிருக்காருங்க லெக் சைடில் மடக்கி கேப்ல.
கேப்பில் போயிருக்காங்க. ஃபீல்டர் இல்லை.
நாளா அங்க ஃபீல்டர் நெருப்பு மாதிரி இருக்காருங்க.
சசி போயிட்டாருங்க. ஐயோ சரியான எஃபர்ட்டு, சரியான ஃபீல்டிங் எஃபர்ட்டு.
அப்பா என்னமா ஃபீல்டர் பண்றாரு பாஸ். பாப்பா பாருங்க, ஃபீல்டரை தோத்து போயிருவா போலங்க.
ஸ்கொயர் லக்கில் இருந்து மிட் விக்கெட் வரைக்கும் விரட்டி போனார்.
செம்மையா பண்ணிட்டு இருக்காரு ஃபீல்டர்.
எக்ஸலண்டான ஃபீல்டிங் சசி.
லெக் சைடில் வடுகப்பட்டியை சேர்ந்த ஃபீல்டர்
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க. ரிவர்ஸ் கிப்ல
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
1 ரன்.
ஃபீல்டர்
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. பால் செம்ம கைட்டாக போயிருக்காங்க சசி.
வானுயிர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை பா செம்ம ஃபீல்டிங்க.
ஐயோ what an எஃபர்ட்டுங்க. இங்கே போன பாலில் சரியான ஸ்டாப் பண்ணார்.
எக்ஸ்ட்ரானரி ஃபீல்டர் வடுகப்பட்டி கிட்டத்தட்ட ஒரு 6 தடுத்துட்டாரு.
இந்த முறையும் சூப்பரான ஒரு ஸ்டாப்பு. எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட்டு சசி.
வண்டர்ஃபுல் ஃபீல்டிங்.
புள்ளியை போட்டு போடுறாரு மேட்ச்சில் சசி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. சசி அவரை தேடி போகுது.
இந்த வாட்டி கட்லாம் அடிச்சிருக்காரு.
இதை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
தெளிவா நின்று பிடிச்சிட்டாருங்க.
ஸோ எத்தனை பால் போனாலும் என்னை தாண்டி போக விட மாட்டேங்கிற மாதிரி அங்கே சசி ஃபீல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
விக்கெட். ஒரு அருமையான கேட்ச்.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் கட்லா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சிறந்த ஃபீல்டர். 1.
4 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க.
முடிந்த ஓவர்களும் 4.
ஒரு விக்கெட்டை இழந்து உடையாண்டிப்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
ஃபுல் டாஸ் பாலுங்க.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அழகா கட் பண்ணியிருக்காரு கணேசன்.
1 ரன். அவரோட செகண்ட் ஒன் இப்போ நியூ பேட்ஸ்மேன் சைக்கிள் வந்தால் கேகே அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காரு.
பால் செம்ம கைட்டாக போயிருக்கு.
வானுயர தூக்கி அடிச்சிருக்காரு அண்ணன் பழனிக்குமார்.
அங்கே சந்தோஷ் தெளிவாக நிற்கிறார் பாலை பார்த்து.
ஐயோ, கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க.
அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க. அங்கே த்ரோலையும் தப்பு பண்ணிட்டாரு.
கேட்க மாதிரி ஒரு பேட்ஸ்மேனை கேட்சை மிஸ் பண்ணவே கூடாது.
நல்லா பேக்கப் 2 ரன் ஏனோ தெரில. இன்னைய டேவில் கொஞ்சம் மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க. Long and long off fielders.
2 ஓட்டங்கள்
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு, குறுக்க கொடுத்துருக்காரு.
அடிச்சிருக்காருங்க லெக் சைடில்.
அங்கே சசி அவர்கிட்ட போனால் பவுண்ட்ரி போக சான்ஸே இல்லைங்க.
நாலான்னு பார்ப்போம். இங்கே ஃபீல்டர் இருக்காரு.
இங்கே 2 ரன் ஓடுறாங்க. பேக்கப் ஃபீல்டர் ஐயோ சேஃபாக காலில் போட்டு போயிருக்கு.
ஐயோ, அடித்த த்ரோ காலில் பட்டுருச்சுங்க.
இங்கே பவுண்ட்ரியானு பார்த்தா ஃபீல்டர் விழுந்துட்டாரு.
3 ரன் ஓடி இருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங்கை போட்டு போடுறாங்க. அங்கே பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணல. இங்கே ஓடி எடுத்துட்டாங்களா?
4வது ரனுக்கான முயற்சி.
ரெண்டா நாலாம் தெரியல, ஓடி எடுத்துருக்காங்க.
தெளிவாக 4 ரன் ஓடிட்டாங்க.
4 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. இந்த மேட்ச்சில் ஓடி எடுக்கப்பட்ட 4 ரன் ரெண்டாவது முறையாக எடுத்திருக்காங்க.
மேபி த்ரோ நல்லா இருந்ததுன்னா 2 ரன்லேயே
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஸ்ட்ரைட்லேயே அடிச்சிருக்காரு.
பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. அந்த எண்டுக்கு போயிட்டாரு.
அங்கே அவர் பவுண்டரி கனெக்ட் பண்ணிட்டாரு.
கணேசன் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு. ஸோ அவராகவே அன்வான்டாக விக்கெட் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ரன் அவுட்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ், ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு.
கணேசன் தனது விக்கெட்டை பறிமுத்து வெளியேற. அடுத்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. அங்கே லாங் ஆப்பில் 2 ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா 2 ரன் கால் பண்ணியிருக்காரு.
லோயர் ஃபுல் டாஸ் பால்.
அங்கே அருண் கம்ஃபர்டபுளாக போயிடுவார்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
2 ரன் வந்துட்டாங்க.
அருண் ஓடிட்டார்.
சொல்ல லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து கார்த்தி டு கேகே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிச்சாருங்க லெக் சைடில்.
கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும்.
கண்டிப்பா ஆறுங்க. ஒரு சிறப்பான ஆறு பழனிக்குமார் பேட்ல இருந்து.
6ஓட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க ஆர்எம்டிசிசி ரெங்கா பிரதர்ஸ் உடையாண்டிப்பட்டி.
இதோட ஓவர் முடிஞ்சிச்சு.
5 ஓவருக்கு 62 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி.
வடுகப்பட்டி அணியினர் வெற்றி பெறலாம். அதனை தடுத்தாடினால் உடையாண்டிப்பட்டியினர் வெற்றி பெறலாம்.
63 டார்கெட் ஃப்ரம் வடுகப்பட்டி ஜிபிசிசி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சைக்கிளில் சசி, நான் சைக்கிளில் சந்தோஷ். 2 யங்ஸ்டர் இறங்கியிருக்காங்க.
ஸ்ட்ரைக்ல சசிகுமார் சசி
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கேகே ஒரு experience bowler. First one first பாலே உடச்சி போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அடிச்சிருக்காங்க. பவர் பிளே யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஆரம்பிச்சிருக்காரு.
பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அக்ரெசிவான ஸ்டார்ட் சார். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு.
ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
விஜய் விரட்டி பார்ப்பார்.
அங்கே ஃபீல்டர் விஜய் இருக்காரு.
பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். இங்கே 2 ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
நல்ல ஃபீல்டிங். பட் இங்கே த்ரோ லேட் பண்ணிட்டாங்க.
2 ரன் ஓடிட்டாங்க.
2 ரன். தேர்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. தூக்கி விட்டுருக்காரு லாங் ஆனில்.
ஸ்ட்ரைட்லேயே அடிச்சிருக்காருங்க.
அங்கே பகவதி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணிட்டாரா?
இங்கே ஃபீல்டர் பகவதி பந்தை விரட்டிட்டு போயிருக்காரு. நல்ல ஒரு சேவ் பகவதி.
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே சசி எப்படி ஃபீல்டிங்கை போட்டு போட்டாரோ அதே மாதிரி உடையாண்டிப்பட்டில் பகவதி ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
2 ரன் ஓடி இருக்காங்க.
ஃபோர்த் ஒன் தெளிவாக போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒய்டு கோட்டை வரசி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால்.
போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ரீபால் இந்த முறை எடுத்து விட்டுருக்காரு.
ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காருங்க.
லாங் ஆப்பில் அங்கே ஃபீலர் இல்லை. கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரெயிட்லேயே
எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. சசி பேட்டில் இருந்து வர இரண்டாவது boundary.
one bounce Boundary.
Last one more இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட்ல ஃபீல்டர் இல்லை.
பகவதி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாது.
பகவதி ஐயோ,
எஸ், தாண்டி போயிருக்கு 6.
ஒரு மிகப்பெரிய 6.
ஸோ ஃபீல்டிங்கை தொடர்ந்து பேட்டிங்லையும் ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வராரு வடுகப்பட்டிக்கு. ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க.
நன்றி ரங்கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ரெண்டாவது ஓவர் போட அருண். ரெண்டாவது ஓவர் போட அருண் ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கு பின்னாடி போயிடுறாருன்னு பார்த்தா அருண் ஒரு மாதிரி சுற்றி சுற்றி வந்தார்.
அடிச்சிருக்காரு. வான் உயர தூக்கி அடிச்சிருக்காரு. அங்கே பவுலர் அருணே போயிருக்காரு.
ஆனால் இங்கே விக்கெட்டை எடுத்து தந்தார்.
அருமையான கேட்ச். ஒரு நல்ல
நியூ பேட்ஸ்மேனா அந்த டீமோட கேப்டன் சீனியர் பிளேயர் கார்த்தி பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண்.
டாட் பால்
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிச்சிருக்காருங்க லெக் சைடில்.
அங்கே ஃபீல்டர் வெயிட் பண்ணி எடுக்க பார்த்துருக்காங்க.
இங்கே ஃபீல்டர் பிரபு அண்ணன் இருக்காரு.
அங்கே பிரபு பாலை எடுத்து அனுப்புறதுக்குள்ளே 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
எஸ்,
ஒரு நல்ல
Next one. இந்த முறை ஒரு சவுண்டு கேட்டு வந்துச்சு, விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
விக்கெட். ஒரு நல்ல ஒரு டெலிவரி அருண் இருந்து.
ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அருண். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சங்கர். தன்னோட ஃபிஃப்த் ஒன் பிகின் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கட்லா ரெடியாக இருந்தார்.
கூப்புக்கான முயற்சி. அங்கே பிரபு தெளிவா நின்று விக்கெட்.
நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ரெண்டாவது மூணாவது விக்கெட் இந்த ஓவர்ல அருண் எடுத்து கொடுத்துருக்காரு.
இந்த ஓவரில் வர மூணாவது விக்கெட் அருண் எடுத்து கொடுத்துருக்காரு. பேட்ஸ்மேனா மகிழ் பலோட ஹாட்டி விக்கெட் சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். இந்த முறை கேட்சை பிடிச்சா ஹாட்டி விக்கெட்டாக இருக்கும்.
அடிச்சிருக்காருங்க வானுயர.
கதிர் லிவிட்டு கேட்டு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு அருண்.
அழகா கதிர் கேட்ச் பண்ணி ஹாட்ரிக் விக்கெட்.
ஹாட்டி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டில்.
தொடர்ந்து 3 இந்த ஓவர்ல மட்டுமே 4 விக்கெட் வடுகப்பட்டி அணியினர்.
இந்த ஓவரில் வர நாலாவது விக்கெட். 2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. மூணாவது ஓவர் பட நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க பகவதி. இந்த முறை அடிச்சிருக்காரு.
அழகா அடிச்சிருக்காருங்க.
அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். அருண் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
கேப்லேயே அடிச்சிருக்காரு. ஆஃப்ல
எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு.
பவுண்டரியை கிளியர் பண்ணிருச்சு.
இந்த ஓவரில் ஃபஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
முத பால நாலா அடிச்சிருக்காரு பகவதி பந்தை.
ஸோ ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு சசி. செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றி எடுத்துருமாரு. இன்சைட் ஏஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பகவதி.
ஒரு அருமையான கம்பேக்.
போன பாலில் பவுண்டரி போனச்சு, இந்த பாலில் விக்கெட் எடுத்திருக்காரு.
ரிவேஸ் கீப் திரும்பினாரு. பட் பவுலர் அவரை ஏமாத்தி
பாலில் ஒரு எடுப்பு இருக்குது பகவதியோட தேர்ட் ஒன். இந்த முறை விரட்டி போய் அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே ஸ்ரீனி இருக்காரு.
லாஸ்ட்ல இங்க ஃபீல்டர் ஸ்ரீ இருக்காரு.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் த்ரோவை தெளிவாக வச்சிட்டாங்க. ஒரு ரன்.
ரெண்டாவது ரனுக்கான முயற்சியான
பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பால் குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சு.
ஆஃப்ல இங்க ஃபீல்டர் விஜய் பாலை விரட்டி போக நம்ம சுரேஷ் மாமா
ஃபீல்டர் வந்துட்டாங்க குயிக்கராக. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை ஃபுல் டாஸாக போய் கனெக்ட் பண்ணார். சப்போர்ட் பண்ணி போய் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
அடிச்சிருக்காருங்க. மட்டைக்கு லெக்ல இங்க கணேசன் பாலை எடுத்துட்டாரு.
இதுவும் ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பிகின் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க. ராஜேஷன் பாலுக்கு போயிட்டு இருக்காரு. விக்கெட்.
இந்த ஓவரில் பகவதி எடுத்து கொடுக்குறா இரண்டாவது விக்கெட்.
ஒரு நல்ல கேட்ச் ராஜேஷன் இருந்து ஆடிக்கொண்டுள்ளனர் வடுகப்பட்டி அணியினர்.
3 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 34 அடிக்கணும். நாலாவது ஓவர் போட அருண், அவருக்கான இரண்டாவது ஓவர். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க.
அங்கே மிட் விக்கெட்டில் நல்லா ஸ்டாப் பண்ண நினைக்கிறேன்.
இங்க ஃபீல்டர் கணேசன் இருக்காரு. லெஃப்ட் சைடில் ரெண்டாவது ரனுக்கான முயற்சி.
ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸ்னு பார்த்தா த்ரோவை தெளிவாக அடிச்சாரு.
ஒரு
செகண்ட் ஒன். இந்த முறை அங்கே காலை போட்டு ஸ்டாப் பண்ணி பார்த்தாரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அருண் விரட்டி போகிறாரு. அங்கே பகவதியும் பாலுக்கு வந்துட்டார். 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை லோ கேப்டா போட்டார். குயிக்கரான டெலிவரியும் கூட. அதன் காரணமாக டாட் பாலை மாற்றிருக்காரு அருண்.
நல்ல bowling Arun. Dot ball
பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை சம்பளையை போட்டிருக்காரு.
bowl clean bowl.
செம்ம பேஸு. இந்த டோர்னமெண்ட்ல 5 விக்கெட் ஹோல்டர் ஆகுறாரு அருண்.
ஒரு நல்ல பவுலிங் அருண்.
இதுக்கு முன்னாடி போட்ட ஓவரில் 4 விக்கெட்டு, இந்த ஓவரில் 1 விக்கெட்டுன்னு 5 விக்கெட் ஹோல்டர் அருண். பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ரிஸ்க் எடுக்க விரும்பலை.
நல்ல ஒரு பவுலிங்.
ஒரு run. Last one more. Low full டாஸான பால். இதுவும் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கணேசன் இருக்காரு. நல்ல ஃபீலிங். இந்த ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது. லாஸ்ட் ஓவர் பட ராஜேஷ் ஃபர்ஸ்ட் பாலே கொடுத்துருக்காரு.
கேப்ல அடிச்சிருக்காரு.
அங்கே பவுண்ட்ரி போயிரும் நினைக்கிறேன்.
ஐயோ 4.
பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி. செகண்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு டெலிவரி.
போன பால் ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் கைன்னு ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் விகேந்திர ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. Dot ball.
ஒரு
இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ரிவேஸ் கீப் மச்சான் பந்தாடுங்க.
பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி.